இப்ப செப்டம்பர் பதினொன்று சொல்லுவேன், இமானுவேல் யார் அவன்? இமானுவேல் இந்த நாட்டில் வெட்டி கொல்லப்பட்டவன். அவன் அக்யூஸ்ட். அவன் அவன் பொண்டாட்டி கூட அவனை மதிக்கல. அவன் ராணுவத்துல யார் அவன்? இமானுவேல் யார்? அவனுக்கு பணம் கொடுங்க. அவன் எந்த வருஷத்துல இருந்தா ராணுவத்துல சொல்லி கொடுங்க. ஏன்னா இமானுவேலுக்கு விழா உடனே உடனே இமானுவேல் என்ன இமானுவேல் விழா? தம்பி, இந்த முறை உசிலம்பட்டி பகுதியில் யார் இமானுவேல் ஜெயந்திக்கு அந்த பக்கம் வரவே முடியாது, வரவும் விட மாட்டோம். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அடித்து விரட்டப்பட்டோம் நாங்கள் அங்கிருந்து வரக்கூடிய. ஏன்னா யார் இமானுவேலா? யார் இமானுவேல் அவன்?
இப்படி இம்மானுவேல் சேகரனார் பற்றி கண்ட நாயாலாம் இப்படி பேசும்போது வேடிக்கை பார்த்த சாட்டை துரைமுருகனை இப்போது செந்தில் மள்ளர் பேசியது குறித்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகன் என்ன ஒரு ஆவேசம். உங்க சாதி தலைவரை செந்தில் மள்ளர் பேசிவிட்டார் என்று கொந்தளிக்கும் சாட்டை துரைமுருகனை தொடர்ந்து இம்மானுவேல் சேகரனார் பற்றி சில நாய்கள் தவறாக பேசும்போது ஏன் கொந்தளிக்கவில்லை? செந்தில் மள்ளர் சாதி அவதி, அதால் அவர் அப்படி பேசினார் என்றால் நீங்க தான் தமிழ் தேசியவாதி என்று அடையாளம் படுத்தும் நீங்க ஏன் காமராஜர் பற்றியும் இம்மானுவேல் சேகரனார் பற்றியும் தவறாக பேசும்போது கொந்தளிக்கவில்லை ஏன்? உங்க சாதி தலைவரை யாரும் பேசினால் உங்க சாதி பாசம் வெளியே வந்துவிடும். இம்மானுவேல் சேகரனாரை பற்றி கீழ்த்தரமாக பேசிய மாதிரி செந்தில் மள்ளர் யாரையும் கீழ்த்தரமாக பேசவில்லை. நாம் தமிழர் என்ற பொது கட்சியில் இருந்து கொண்டு உங்கள் மனதுக்குள் இவ்வளவு சாதிய வன்மமும் சாதிய அழுக்குகளும் சாதிய சாக்கடை கொண்ட ஒரு நபராக இருக்கும் சாட்டை துரைமுருகனை தென் தமிழகத்தில் நடக்கும் கொலைகளை பற்றி ஏன் சாட்டை கொந்தளிக்கவில்லை? கொலைகளை எதிர்த்து ஏன் எந்த போராட்டம் நடத்தவில்லை? அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தவில்லை? இதே எதுவும் செய்ய மாட்டார்கள். தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் விழித்துக்கொள். நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்குமான கட்சியா என்ற சந்தேகம் வருகிறது.